ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக அமலுக்கு வருகிறது. இந்த திட்டத்தில் கிரயம் கொடுப்பவர்களுக்கும் கிரயம் பெறுபவர்களுக்கும் மிகப்பெரிய நன்மை நடைபெறுகிறது. இந்த திட்டம் சம்பந்தமான முழு பலன்கள் சம்பந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் பத்திரப்பதிவு மற்றும் பட்டா மாறுதல் விவகாரங்களில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு பல்வேறு சீர்திருத்தங்களை செய்து வருது. பத்திரப்பதிவு செய்த கையோடு பட்டாக்களை ஆன்லைனில் பெறும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. இதன்படி ஒரு நிலத்தை அல்லது வீட்டை கிரயம் செய்த கையோடு பட்டா மாறுதலும் செய்யப்படும். இதேபோல பத்திரப்பதிவில் கட்டணங்கள் மாற்றியமைக்கப்பட்டன. அடுக்குமாடி சொத்துக்களை வாங்குவோருக்கான உரிமையை நிலை நாட்டுவதற்காக அதிலும் முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட்டன. அடுத்ததாக கிரைய பதிவை ஏதேனும் ஒரு காரணத்திற்காக ரத்து செய்தால் அதனால் சொத்து உரிமையில் எந்த மாற்றம் ஏற்படாது என்றே இருந்தது. இதனால் புதிதாக ஒன்பது சதவீத கட்டணம் செலுத்தி பத்திரப்பதிவு செய்ய வேண்டிய நிலை இருந்தது. இந்த நிலையில கிரைய பதிவை ஏதேனும் ஒரு காரணத்திற்காக ரத்து செய்தால் அதற்கு வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டணம் செலுத்திவிட்டால் போதும், பழையபடி பத்திரம் யார் பெயரில் இருந்ததோ அவருக்கே உரிமை சென்றுவிடும். இப்படி பல்வேறு மாற்றங்கள் செய்யப்பட்டன. இந்த நிலையில தமிழ்நாட்டில் வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்யும் திட்டம் முழுமையாக செயல்படுத்தப்பட உள்ளதாக வருவாய்த்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் பொதுமக்களுக்கு நிறைய நன்மைகள் உள்ளது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல் கிரயம் கொடுப்பவர்களுக்கும் கிரயம் பெறுபவர்களுக்கும் எஸ்எம்எஸ் வாயிலாக அனுப்பப்படும். நீங்கள் பத்திரப்பதிவுத்துறையில பதிவு செய்யும் சொத்து விவரங்கள் அடிப்படையில் தான் தானியங்கி முறையில் ஆன்லைன் பட்டா மாறுதல் நடைபெறப் போகிறது. இதன் மூலம் ஒரு வாரத்திற்குள் சம்பந்தப்பட்ட நபருக்கு பட்டா கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. இந்த புதிய நடைமுறையின்படி வாங்கப்படும் சொத்தின் ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும் பட்சத்தில் இது தொடர்பான தகவல்களை பதிவுத்துறையே வருவாய்த்துறைக்கு தெரிவித்துவிடும். பதிவுத்துறை அளிக்கும் தகவலின் அடிப்படையிலே தான் பட்டா வழங்கப்பட்டு வருகிறது. இப்போது தானியங்கி முறையிலும் பதிவுத்துறை அளிக்கும் தகவலின் அடிப்படையிலேயே பட்டா பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் காலதாமதமின்றி பட்டா கிடைக்க வாய்ப்புள்ளது. இது பற்றி அதிகாரிகள் கூறும்போது, பதிவுத்துறை தலைவரின் அறிவுரையின்படி நூறு சதவீதம் தானியங்கி முறையில் பட்டா பெயர் மாற்றம் செய்திட வரும் ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதனை செயல்படுத்திட பத்திரப்பதிவுக்கு பின்பு இணைய வழியில் மேற்கொள்ளப்படும் பட்டா மாறுதல் தொடர்பான தகவல் அனைத்தையும் சம்பந்தப்பட்ட நில அளவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் ஆகியோரிடம் இருந்து குறுஞ்செய்தி வாயிலாக கிரயம் கொடுப்பவர் பெறுபவர் இருவருக்கும் தெரிவிக்க உள்ளோம்.
உட்பிரிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத சில கிரயங்களில் பத்திரப்பதிவுத்துறையில் பதிவு செய்யப்பட்ட உடனே பட்டா மாற்றம் தானியங்கியாக மேற்கொள்ளப்படும். எனவே கிரயம் பெறுபவர் துரிதமான பட்டா மாறுதல் சேவையை பெற தங்கள் செல்போன் எண் மற்றும் ஆதார் எண்ணை இதற்கு வழங்க வேண்டும். இதன் காரணமாக பத்திரப்பதிவுக்கான ஆவணம் தயாரிப்பின் போது சில விவரங்களை சரிபார்த்து கொள்ள அலுவலர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. எனவே கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யும் நபர் பெயரில் பட்டா இருப்பதை தவறாமல் உறுதி செய்து கொள்ள வேண்டும். கிரயம் மற்றும் உரிமை மாற்றம் செய்யப்படும் சொத்தின் முழு விவரம், அளவுகளும் நான் கொள்கைகளும் வருவாய்த்துறை நடப்பு சான்றுகளுடன் ஒத்திருப்பதை உறுதி செய்திட வேண்டும். அதன்படி ஆவணம் தயாரிக்க வேண்டும். முன் ஆவணம் சொத்து இதர விவரங்களை சரிபார்த்து பத்திர ஆவணம் தயாரிக்க வேண்டும். குறிப்பாக சொத்து வரியின் கட்டண ரசீது, தண்ணீர் வரி ரசீது, வரி விதிப்பு பெயர்களை சரிபார்த்து ஆவண தயாரிக்க வேண்டும். இறந்தவர் பெயரில் பட்டா இருப்பின் பட்டாவில் வாரிசுகள் பெயரை சேர்த்து பின் ஆவணம் கண்டிப்பாக தயாரிக்க வேண்டும். kootu patta என்றால் தனி பட்டாவாக மாற்றிய பின் ஆவணம் தயாரிக்க வேண்டும். இந்த விவரங்கள் சரியாக உள்ளதா என்பதை நில அளவர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் உறுதி செய்திட வேண்டும். இவ்வாறு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த நடைமுறை காரணமாக விஏஓ, நில அளவையர், தாசில்தாரர் என யாருக்கும் லஞ்சம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது என தெரிகிறது. ஸோ இந்த செய்தி பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் ஆன்லைன் மூலயமா ஆட்டோமேட்டிக்காக பட்டா மாறுதல் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது கடந்த சில வருடங்களாகவே இந்த நடைமுறை வந்து இருந்து வருது. ஆனால் இது வந்து இன்னும் அமலுக்கு வராமலே இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு பத்திரத்தை பதிவு பண்ணும்போது உடனடியாக உங்களுக்கு பட்டா மாறுறதுக்கான ரசீது ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரசீது வந்து நீங்கள் மறுபடியும் போயிட்டு விஓ தாசில்தாரை பார்த்து உங்களுக்கு பட்டா மாறுறதுக்கு அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் இப்போது ஜூன் பதினைந்துக்கு அப்புறமா இந்த நடைமுறை வந்து அமலுக்கு வருது. அதாவது நீங்கள் பத்திரப்பதிவு செய்தால் போதுமானது, ஆட்டோமேட்டிக்காக இந்த பட்டாவும் வந்து மாறிடும் சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பட்டா மாற்றம் செய்து உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதுக்காக பதிவு செய்பவர் வந்து கண்டிப்பாக அவங்களுடைய ஆதார் எண்ணும் மொபைல் எண்ணும் கொடுக்கணும். ஸோ கிரயம் பண்ணுறவங்களும் சரி, கிரயம் வாங்குறவங்களும் சரி, இவங்க வந்து ரெண்டு பேருமே ஆதார் மொபைல் எண்ணை வந்து பதிவு செய்யணும்னு சொல்கிறாங்க. ஸோ தனிப்பட்டா வேணுன்றவங்க கூட்டுப்பட்டாலிருந்து பிரித்து தனிப்பட்டாக மாற்றுவதற்கான தகவல் எல்லாத்தையுமே வந்து சான்றுகள் எல்லாமே ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இறந்தவர் பெயரில் இருக்கக்கூடிய பட்டாவை மாற்றணும்னாக்கா அந்த இறந்தவருடைய வாரிசு சான்றுகளை எல்லாத்தையும் நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட ஆவணங்கள் எல்லாமே சரிபார்க்கப்பட்ட பின்னு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த தானியங்கி முறையில் உங்களுக்கு பட்டா மாறுதல் செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூப்பரான நடைமுறை பார்த்தீங்கன்னாக்கா ஜூன் பதினைந்து முதல் தமிழ்நாட்டில் அமலுக்கு வருது. இந்த நடைமுறை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உண்மையாலுமே ஒரு பயனுள்ள ஒரு நடைமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த தானியங்கி முறையில் பட்டா மாறுதல் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.